அதிர்தலைக வரை எங்களுடைய பட்டியல் மாற்றம் வெளியேற்றத்தை தொடர்ந்து ஒழித்துக் கொண்டிருக்கின்றது நான் இந்த நேரத்திலே இந்த நம்முடைய சமுதாயத்தினுடைய ஒன்றரை கோடி தேவேந்திரகுல வேளாளர்களுடைய சார்பாக நன்றியினையும் நன்று கலந்த வழக்கத்தினையும் அண்ணன் அவர்களுக்கு சமர்ப்பிக்கிறேன் என்று சொன்னால் என்று எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருந்தாலும் எங்களுடைய கோரிக்கையை செவிமடித்து எங்களுடைய வரலாறை தெரிந்த அன்பு சகோதரர் ஆற்றல் அரசன் அருமைக்குரிய அண்ணன் அவர்களுக்கு நன்றியையும் நன்றி கலந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டேன் பட்டியல் வெளியேற்றமே எங்களுடைய வலியுறுத்தி எனக்கு வாய்ப்பளித்த நல்ல உள்ள நன்றி வருகிறேன் நன்றி வணக்கம் தொடர்ந்து தியாகி